தமிழக அரசு மருத்துவமனையில் மீண்டும் துவங்கியது குழந்தை கடத்தல் சம்பவம். வேலூர் அடுக்கும்பாறையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பேர்ணாம்பட்டு அரவல்டாமலை கிராமத்தை சார்ந்த சின்னி என்பவர் சென்ற இருபத்தி ஏழாம் தேதி இரவு பிரசவத்திற்காக வேலூர் அடுக்கும்பாறை மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு அன்று இரவே ஆண் குழந்தை பிறந்தது. பிறகு இருபத்தெட்டாம் தேதி காலை பிரசவ வார்டிற்கு மாற்றப்பட்டு சிகிச்சையில் இருந்தார். இந்நிலையில் இன்று காலை சுமார் எட்டு மணி அளவில் பெண் ஒருவர் குழந்தையின் பாட்டியிடம் உணவு பொட்டலத்தை கொடுத்து சாப்பிட சொல்லிவிட்டு அக்குழந்தையை தூக்கிச் சென்றுள்ளார். பிறந்து மூன்று நாட்களே ஆன ஆண் குழந்தை பட்ட பகலில் மக்கள் நடமாட்டம் உள்ள நேரத்தில் கடத்தப்பட்ட சம்பவம் மருத்துவமனை வளாகத்தில் மருத்துவர்கள், செவிலியர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பின்னர் காவல்துறையினர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குழந்தை கடத்தல் சம்பவத்தால் மருத்துவமனை நுழைவாயில் மூடப்பட்டு கார், இருசக்கர வாகனங்கள். தமிழகத்தில் மீண்டும் அரசு மருத்துவமனைகளில் குழந்தைகள் கடத்தும் சம்பவம் தலை தூக்க துவங்கியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.